நுவரெலியா மாவட்டத்தில் நிலவும் அதிக பனிப்பொழிவு காரணமாக தேயிலை செடிகள் கருகியுள்ளமையினால் தோட்டத் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலைமை நீடிக்குமாயின் வேலை நாட்கள் குறைவடையக்கூடிய சாத்தியம் உள்ளதாக தோட்ட தொழிலாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
காலையில வேலைக்கு வர்றதுக்கு சரியான கஷ்டமா இருக்கு. இந்த பனி நேரத்துல எங்களுக்கு வர முடியல வேலைக்கு காலையில வெள்ளனா. அதனால எங்களுக்கு மலைகள்ல வந்து கொழுந்து குறைவாகத்தான் இருக்கு. அதனால எங்களுக்கு வந்து இந்த கொழுந்து வந்து நாங்க இருக்க அளவுக்கு எடுத்து தரோம்.
பிள்ளைகளுக்கும் சரியான மாதிரி ஸ்கூலுக்கு போக எல்லாம் காலையில் இங்கேருந்து பஸ்ஸில் போகிறவங்களாம் இடைவெளியிலே கை கால்லாம் இழுத்துக்கிட்டு ரொம்ப வறட்சினால பாதிக்கப்படுறாங்க. தண்ணி இல்லை, சரியான மாதிரி காடெல்லாம் நெருப்பு வச்சு சரியான மாதிரி வறட்சியாக இருக்குது. எங்களுக்கும் கொடுக்க எடுக்கிறதுக்கு கொழுந்து கொழுந்து ஒன்றும் இல்லை.
அறவே தண்ணி இல்லை. நாங்கள் தூக்கிக்கிட்டு தான் வந்து தண்ணி குடி மிச்ச தூரம் எடுத்து தான் தண்ணி குடிக்கிறோம்.
அதிக பனிப்பொழிவு காரணமாக தோட்டத் தொழில், விவசாயம் மாத்திரமன்றி பல்வேறு துறைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர்.
அது தோட்ட தொழில் மட்டும் இல்லை, விவசாயம், கால்நடை, எல்லா தொழிலுக்குமே பாதிப்பாக இருக்கும். எங்களை பொறுத்தவரையில் இங்கேருந்து நிறைய பேர் வெளியில் வேலைக்கு போகிறாங்க. வெளியில் வேலைக்கு போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. காலையில் கடுமையான பனியாக இருக்குது.
இந்த நிலையில் அதிக பனிப்பொழிவு காரணமாக மரக்கறி செய்கையும் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
விவசாயிக்கு போதிய அளவு தண்ணி கிடைக்காம நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். இவ்வளவு நாளும் நாங்கள் சாதாரணமாக ஆறு மணிக்கு எந்திரிப்போம் படுக்கையை விட்டு. ஆனால் இப்பொழுது எட்டு மணிக்கு எந்திரிக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இங்குள்ள மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க.
அதிக பனிப்பொழிவினால் செய்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பாரிய நட்டத்தை எதிர்நோக்கியுள்ளதாக உருளைக்கிழங்கு செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலைமை நீடிக்குமாயின் எதிர்வரும் நாட்களில் உருளைக்கிழங்கின் விலை அதிகரிக்கும் சாத்தியமுள்ளதாகவும் இவர்கள் குறிப்பிடுகின்றனர். இதற்கான இழப்பீட்டை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு உருளைக்கிழங்கு செய்கையாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தில் நிலவும் குளிருடனான வானிலை எதிர்வரும் சில நாட்களுக்கு நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டது.